போச்சு காஞ்சி போச்சு, காவிரியில் தண்ணீர் இல்லை, விவசாயி வாழ்க்கை இருண்டு போச்சு, இதுதான் திராவிட மாடல் அரசு.
காஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு. காவிரியில் தண்ணீர் இல்லை. விவசாய வாழ்வு இருண்டு போச்சு. இதுதான் திராவிட மாடல் அரசா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தேமுதிக சார்பிலே
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேமுதிக சார்பிலே
LKS தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அந்நியர் அவர்களின் ஆணை கிணங்க கழகத்தின் துணை செயலாளர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தளபதி, கேப்டன் அவர்களின் போர்ப்படை தளபதி LKS தலைமையிலே ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். உயர்ந்து பாரு, உயர்ந்து பாரு, மின் கட்டணம் உயர்ந்து பாரு, எரியுது பாரு, எரியுது பாரு, ஏழைகளின் வயிறு எரியுது பாரு, ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடு, ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடு, பாமாயில் பருப்பு வகைகள் தட்டுப்பாடு, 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 தட்டுப்பாடு.
நம்முடைய தலைவர் கேப்டனுடைய ஆணைக்கிணங்க அவரை வணங்கி இன்று தேசிய முற்போக்கு திராவிடத்தின் சார்பில் தமிழக எங்கும் தமிழக அரசை கண்டித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கண்டன ஆர்ப்பாட்டம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு போராட்டங்களை எடுத்து செய்த ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். ஏன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் எதிர்கட்சி வந்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு, எதுவாக இருந்தாலும் தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு எது நல்லதோ அது கண்டிப்பாக போராடி வாங்கி தர குணம் படைத்தவர் நம்முடைய தலைவர். அந்த வழியில் தான் இன்று நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்கள் நாங்கள் அனைவரும் அங்கே இருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மின்சார உயர்வு தமிழ்நாட்டில் இன்று ஆளுகின்ற திமுக அரசு அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே நடத்துவாங்க ஆர்ப்பாட்டம். இதே மின்சார உயர்வுக்கு வந்து கண்டிப்பா அன்றைய எதிர்கட்சியாக இருந்த திமுக அரசு இன்றைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்று மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சராக வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவர் வந்து வெற்றி பெற்று இந்த 3 ஆண்டுல வருஷத்துக்கு ஒரு வாட்டி மின்சார உயர்வு என்று இன்னைக்கு 3 வருஷத்துல 3 வாட்டி ஏற்றிருக்காரு. அவர் வந்து இந்த மக்களையும் தமிழக மக்களையும் கண்டிப்பாக மதிப்புக்காக தெரியல, எனக்கு மதிக்கவே மாட்டார் அவர். இன்னும் 2 வருஷம் இருக்கு, இன்னும் 2 வருஷம் கண்டிப்பாக மின்சார உயர்வு ஏற்றுவாரு. 2026 மக்கள் சரியான பாடம் புகட்டி அவருக்கு நம்முடைய அதிமுக தேமுதிக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி நம்ம வருவோம் நம்ம. ஆகையால் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எப்படி போராடினீங்களோ, மக்களுக்கு என்னென்ன தேவைன்னு எல்லாம் குரல் கொடுத்தீங்க அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு எதுவும் செய்யல. இந்த ஆர்ப்பாட்ட மொழியில வந்து நாங்க கேட்டுக்கொள்கிறோம், உங்களுடைய இந்த மின்சார உயர்வை இன்னைக்கு மீண்டும் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டு வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோம், வாஷிங் மிஷினு, ஃபேன் எல்லாம் எல்லா வீட்லயும் இருக்கு. ஆனா டிவி இருக்கு. யார் வீட்லயுமே இன்னைக்கு வந்து டிவி போடுறதில்ல, ஃபேனு போடுறதில்ல, ஏசி போடுறதில்ல. ஏன்னா எல்லாருக்கும் பயமா இருக்கு. இன்னைக்கு வந்து வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா முதியவர்கள், குழந்தைங்க, பசங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஃபேனு போடுறதுக்கோ ஃப்ரிட்ஜு போடுறதுக்கோ வாஷிங் மிஷின் போடுறது பயப்படுறாங்க. இன்னைக்கு எங்களோட தலைவர் நடிச்ச நரசிம்மா படத்துல ஒரு டைலாக் வருது, அதுல கரண்ட்டை தொட்டால் மட்டும் ஷாக் அடிக்காது, இந்த நரசிம்மா தொட்டா ஷாக் அடிக்காது. தலைவர் அன்னைக்கே சொன்னாரு, திமுக அரசு ஆட்சிக்கு வந்தா கரண்ட் மட்டும் இல்ல, கரண்டினுடைய பில்லை தொட்டாவே ஷாக் அடிக்கும். இன்னைக்கு அதே நிலைமை தான். இன்னைக்கு அந்த கரண்ட் பில்லை பார்த்தா பயமா இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு மின்சார உயர்வு ஏற்றிருக்காங்க இன்னைக்கு. அதே போல ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து எல்லா கிராமத்திலுமே சோறு ஊட்டும் போது பருப்பு சோறு தான் ஊட்டுவாங்க. எல்லா கிராமத்திலுமே, எல்லா குழந்தை கிராமத்திலே எல்லார் வீட்லயுமே, அது ஏழையா இருக்கட்டும், பணக்காரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி.
இன்னைக்கு வந்து ரேஷன் கார்டுல பாத்தீங்கன்னாக்கா பருப்பு இல்லை, பாமாயில் கிடையாது. ரேஷன் கார்டுல போனீங்கன்னாக்கா 2 நாள் 3 நாள் மேல எதுவுமே கிடைக்காது. அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இதெல்லாம் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவருக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு கண்டிப்பா தெரியாது. எனக்கு இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக அவரை தெரிவிச்சுக்கிறோம். தமிழகத்துக்கு உடனடியாக இந்த பருப்பு பாமாயில் எல்லாம் வந்து கண்டிப்பாக ரேஷன் கடைக்கு வரணும். அதே போல இந்த டெல்டா பகுதியில திமுக அரசுடைய தலைவர் அவர்கள் பிறந்த மாவட்டம் தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர் டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இங்க தண்ணியே இல்லை இன்னைக்கு இந்த மாவட்டத்துல. இன்னைக்கு அவங்க என்டிஏ கூட்டணி, இங்க திமுக இருக்கு, அங்க காங்கிரஸ் இருக்கு. அவங்க நினைச்சா கண்டிப்பாக அது தரலாம். ஆனா அது கேட்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் மட்டும்தான் கூட்டணி. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த கூட்டணி பத்தி அவங்க பேசவே மாட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோ ராகுல் காந்தி அவர்களோ நினைச்சா கண்டிப்பாக அந்த கர்நாடக அரசை கேட்டு தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணீரை கண்டிப்பாக வாங்கி தர முடியும். ஆனா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை எலெக்ஷன்ல நிற்கணும், மக்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதி சொல்லி ஓட்டு வாங்கினா ஜெயிக்கணும். இன்னைக்கு ஜெயிச்சு என்ன பண்ணாங்க? மத்திய அரசுல இன்னைக்கு 40 பாராளுமன்றம் இங்க வந்து போயிருக்காங்க. இன்னைக்கு போய் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு அங்க ஆளுகின்ற ஆட்சி என்டிஏ. என்டிஏ பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஒரு நியாயம், தமிழ்நாடு கண்டிக்கவே இல்லாம. அதுக்கு காரணம் இங்க இருக்கின்ற அரசாங்கம், திமுக அரசாங்கம். இவர்கள் கண்டிப்பாக அந்த பாரத பிரதமரை போய் சந்திச்சு தமிழ்நாட்டுக்கு தேவையானதை கண்டிப்பாக கேட்கறது கிடையாது. அவங்க கேட்டா கொடுப்பாரு அவரு. அவரும் தமிழ்நாடு கண்டிக்கவே இல்லை. பாரத பிரதமரும் எலெக்ஷன் டைம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா 10 வாட்டி வராரு, 20 வாட்டி வராரு, போயிடுறாரு. தமிழ்நாடு மக்களை பத்தி கவலை கிடையாது. தமிழக மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு எங்க பார்த்தா கொலை, கற்பழிப்பு, திருடு, கஞ்சா, விஷசாராயம். முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவிலே சிறந்த மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு சொல்லுவாங்க. இன்னைக்கு கஞ்சாவில சிறந்த நாடு தமிழ்நாடு, கள்ள சாராயம் தமிழ்நாடு, கொலையா முன்னுதாரணம் தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த ஆளுகின்ற இந்த அரசாங்கம் இன்னைக்கு மக்களை பத்தியும் கவலை இல்லை, தமிழ்நாடு பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. இது ரெண்டே வருஷம் தான். நீங்க வந்து மக்களை கவலைப்படல, மக்களை மதிக்கல. தமிழக மக்கள் திமுகவை மதிக்க போறதில்ல, ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட போறதில்லை. இது நடக்கதான் போகுது. ஆகையால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக இந்த ஆளுகின்ற திமுக அரசை நாங்கள் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். இந்த மின்சார உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் மூலியமாக அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். தேசிய முற்போக்கு நாடகம் சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இன்று சென்னையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலர் எங்களுடைய சகோதரி இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பகுதியில் அவர் தலைமையில் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திமுக அரசு எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இன்றைய முதலமைச்சர் அவர்கள் இதே மின்சாரம் உயர கண்டித்து கொரோனா காலத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் அவரு. அவர் ஆட்சியில இல்லாத பொழுது இங்க பாருங்க, இது உங்க எல்லாருக்கும் தெரியாது, நமக்கு எல்லாருக்கும் தெரியாது. அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது மின்சார உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு. அதுவும் அவருடைய வீட்டு வாசல்லே நடத்துறாரு அன்னைக்கு. அவர் எலெக்ஷன் வரும்போது பொய்யான வாக்குறுதி கொடுத்து வாக்குகள் பெறுவார். இன்று மக்கள் ஏமாந்து திமுக அரசுக்கு வாக்களித்த நேரத்துல திமுக ஆட்சி வந்து இந்த 3 ஆண்டுல 3 முறை மின்சார உயர்வு ஏற்றிருக்காரு. இப்ப மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மின்சார உயர்வை குறைப்போம் அப்படின்னு அவர் ஆட்சிக்கு வந்திருக்காரு. 3 முறை ஏத்திட்டாரு. இன்னும் 2 வருஷம் இருக்காரு. கண்டிப்பா இன்னும் 2 வாட்டி ஏத்துவார் அவரு. அவரை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களையும் தமிழக அரசை தமிழக மக்களையும் வந்து அவர் மதிக்கிறதே தெரியல எனக்கு.
2026ல இதே மக்கள் திமுக அரசை கண்டிப்பாக மதிக்க மாட்டாங்க. இதனுடைய விளைவு 2026ல கண்டிப்பாக திமுக படு தோல்வி ஆகும். ஏன்னா இன்னைக்கு மின்சாரம் மட்டும் கிடையாது, பருப்பு. இன்னைக்கு ரேஷன் பொருளை பாத்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தைக்கு எல்லா வீட்லயுமே வந்து பணக்காரா இருக்கட்டும் ஏழையா இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து பருப்பு சாப்பாடு தான் ஊட்டுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நியூட்ரிஷன் அது வந்து அந்த பருப்பே இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு சின்ன குழந்தைக்கு பருப்பு கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு கொலை அப்படி எடுத்தாக்கா ஒரு நாள் தமிழ்நாடு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக இருந்து தமிழ்நாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவிலே அதிகமாக கொலை நடக்கின்ற நாடு எதுன்னா தமிழ்நாடு. அதே போல இன்னைக்கு கஞ்சா, கள்ள சாராயம், கற்பழிப்பு, கொள்ளை சொல்லினே போனாக்கா இன்னைக்கு தமிழ்நாடு முதலிடம். ஆகையால் இதெல்லாம் வந்து தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமோ தெரியாத எனக்கு தெரியல. எனக்கு இந்த நேரத்துல அவரை கேட்டுக்கொள்கிறோம் நாங்க, உடனடியாக இந்த விலைவாசி எல்லாம் கண்டிப்பாக குறைக்கணும் அவரு. அதே போல இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த கள்ள சாராயம், கஞ்சா, குட்கா இதை உடனடியாக ஒழிக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் மூலியமாக அவரை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்கட்சிகள் வலுவா
எதிர்கட்சி
பல்வேறு பிரச்சனைகள் நடக்குது. ஆனா எதிர்கட்சி வலுவா குரல் கொடுக்குது.
இன்னைக்கு வந்து தேமுதிக தமிழ்நாடு எல்லாம் ஃபுல்லா நடத்திருக்கோம். ஒரு 3 நாள் முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து பகுதியிலும் அவங்கள வந்து விலைவாசியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. எதிர்கட்சிகள் நாங்க அனைவரும் நாங்கள் சேர்ந்து குரல் கொடுத்து தான் இருக்கோம். அது அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
தமிழ்நாடு முழுவதுமே போராட்டம் நடத்துறீங்க. மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? 2026ல ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கிறீங்க?
கண்டிப்பா வருங்க. இன்னைக்கு வந்து விலைவாசி வந்து எங்களுக்கு மட்டும் கிடையாது. இப்ப நாங்க பேசுறோம்னாக்கா இன்னைக்கு காலை வரும்போது எங்க வீட்டு பக்கத்துல இருக்க அவங்க சொல்றாங்க, என்ன நாங்க ஃப்ரிட்ஜே போறது இல்ல, பால் கெட்டு போச்சு அப்படின்னு. ஏமாண்ணா கரண்ட் ஃப்ரிட்ஜ் போட்டா கரண்ட் பில் அதிகமா வருது அப்படின்னு. இன்னைக்கு பால் கெட்டு போச்சு இன்னைக்கு அப்படி சொல்றாங்க. சொல்லும்போது கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு தமிழக மக்களுடைய இன்னைக்கு அந்த கஷ்டம் வந்து கண்டிப்பாக இது வந்து 2026ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும்.
அது மட்டும் இல்லாம இப்ப கள்ளச்சாராயம் பத்தி பேசுறீங்க, அதே மாதிரி படுகொலைகள் பத்தி பேசுறீங்க. திமுக ஆட்சியில உளவுத்துறை வந்து முற்றிலுமா தோற்கடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அதை
அதாவது எப்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்தாக்கா ஒண்ணு வந்து வறட்சி வரும், இல்ல வெள்ளம் வரும். இப்ப பாத்தீங்கன்னா புதுசா வந்து கொலை அதிகமா நடக்குது, கள்ள சாராயம் அதிகமா நடக்குது. இது ஒரு மாற்றம், திமுக ஒரு மாற்றம் இருக்கு. என்ன மாற்றம்னா இதுதான் மாற்றம் திமுக பொறுத்த வரைக்கும்.
மத்திய பட்ஜெட் எப்படி இருக்கு?
நான் சொல்லிட்டேன், மத்திய பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அவங்க கண்டுக்கவே இல்லை. அவங்க தமிழ்நாடு அவங்க வந்து இதுவும் வந்து அந்த ஓட்டு அரசியல் தான் அவங்களும் பண்றாங்க. பிஜேபியும் சரி, இந்தியா அரசாங்கம் சரி, இந்தியா அரசாங்கம் சரி, ரெண்டு அரசாங்கம் ரெண்டு கூட்டணி இருக்கின்ற ஆளுகின்ற கட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுக காங்கிரஸ் நினைச்சா இன்னைக்கு காவேரி நீர் அவங்க வாங்கி தர முடியும். மத்தியில் இருக்கின்ற என்டிஏ அரசு, இன்னைக்கு பிஜேபி அரசு இந்தியாவில இருக்கிற எல்லா மாநிலம் ஒரே பார்த்துருக்கணும். அவங்க இன்னைக்கு ஆந்திராவையும் பீகாரை மட்டும் அவங்க வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஏன் தரலன்னு தெரியல எனக்கு. கண்டிப்பாக கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார், அன்புமணி அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஒரே கட்சியில இருவேறு கருத்துக்கள் நிலவுது, எப்படி பாக்குறீங்க?
இது அவங்க கட்சி தான், நீங்க அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
தமிழக மக்கள் வந்து பாஜகவுக்கு பாமகவுக்கு ஓட்டு போடல, அப்புறம் எப்படி நம்ம கேட்க முடியும் அப்படின்னு பதிவு பண்ணிருக்காரு. 40க்கு 40 திமுக ஓட்டு போட்டிருந்தா திமுக தான் பெற்றிருக்கணும், போட்டிருந்தா பாமக பேசுவோம் அப்படின்ற மாதிரி அப்படி பேச.
இன்னைக்கு வந்து உங்க சகோதரர் அன்புமணி அவர்கள் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அவர் கண்டிப்பாக ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, இன்னைக்கு அவர் எம்பியா இருக்காரு. அவர் போய் வந்து அவருடைய குரல் கண்டிப்பாக அந்த ராஜ்யசபையில அவர் வந்து எழுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்களோ போடலையோ, நம்முடைய கடமை, ஒரு அரசியல் கட்சியினுடைய கடமை, நம்ம வந்து தமிழக மக்களுக்கு எது நல்லது நடக்குதோ பாராட்டணும், தவறு நடந்தா கண்டிப்பாக தட்டி கேட்கணும். இதுதான் எங்களுடைய கொள்கை. நன்றி, thank you.
Okay, நன்றி.